சிறகடிக்க ஆசை சீரியல்ல அடுத்து வர எபிசோட்ல என்ன மாதிரியான ட்விஸ்ட் எல்லாம் இருக்க போகுதுங்கிறத இந்த வீடியோவில் பார்க்கலாம். விஜயா எப்பவும் போல யோகா கிளாஸ் வந்து ஆரம்பிக்கிறாங்க. டாக்டர் பட்டம் வாங்கணுன்றதுக்காக விஜய் வந்து பாசிட்டிவாக வந்து அவங்கள பற்றி ஒவ்வொரு விஷயமும் வந்து சொல்லிட்டு இருக்காங்க. அப்போ கிரிஷோட விஷயத்தையுமே வந்து சொல்கிறாங்க. எங்கள் வீட்டில் ஒரு சின்ன பையன் வளருதுன்னு சொன்னேன்ல, அவன் சின்னதாக தெரியாமல் ஒரு தப்பு பண்ணிட்டான். தப்பு பண்ணிட்டு சிறுவர் சீர்திருத்த பள்ளிக்கு போகிற அளவுக்கு ஆயிட்டான். உடனே நான் என் ரெண்டாவது பையன்கிட்ட அந்த பையனோட லைஃபு உன் கையில தாண்டா இருக்கு, நீ தாண்டா காப்பாற்றணும்னு நான் சொன்னேன்னா உடனே என்னுடைய பையனும் வந்து ஹெல்ப் பண்ணி கடைசியில் அந்த பையனோட லைஃபவே காப்பாற்றிட்டாங்க. இந்த அளவுக்கு நான் நல்லதை செஞ்சிருக்கேன்னு சொல்லிட்டு விஜயா வந்து சொல்ல அதை வந்து பார்வதி ரெக்கார்ட் பண்ணிட்டு இருக்காங்க. கரெக்டாக அந்த இடத்துக்கு மீனா கையை தட்டிட்டு வராங்க. அத்தை சூப்பர் அத்தை, வேற லெவலில் பண்ணிட்டு இருக்கீங்க, நீங்க ஏன் இப்படி பண்றீங்க, எதுக்காக இப்படி பண்றீங்கன்றது எல்லாமே நான் கண்டுபிடிச்சிட்டு இந்த அளவுக்கு கீழ்த்தரமா கேவலமா இறங்க முடியுமானா அது நீங்க மட்டும்தான். நான் கூட என்கிட்ட பாசமா அன்பா நடந்துக்கிறீங்கன்னு சொல்லிட்டு எல்லா விஷயத்திலுமே நினைச்சிட்டு இருந்தேன். ஏன் பார்வதி ஆண்டி அவங்க கூட சேர்ந்துட்டு நீங்களும் இப்படி எல்லாம் பண்ணுவீங்களா சொல்லுங்கன்னு சொல்லிட்டு ரொம்பவே கோவமா வந்து பார்வதி கிட்ட வந்து சண்டை போட்டுட்டு இருக்காங்க. விஜயா வந்து ஏய் இப்ப என்னடி, எதுக்காக தேவையில்லாம இப்படி எல்லாம் பண்ணிட்டு இருக்க, நீங்க ஏன் இப்படி பண்றீங்கன்றது எனக்கும் தெரியும் சொல்லிட்டு மீனா கோவப்படுறாங்க. அதோட இந்த பிரமவை முடிச்சிருக்காங்க.